அவ்யய பதானினா என்னம்மா? யாருக்கா ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லலாம். அவ்யய பதானி ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லலாம்.
எனக்கு தெரியும், முன்னாடியே படிச்சதுனால சொல்லட்டுமா?
சொல்லலாமே, சொல்லலாமே, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லலாமே.
எந்த ஃபார்ம்லயும் எந்த ஜெண்டர்லயும் இது மாறாது, இந்த வேர்டு மாறாது.
Very good. எந்த ஃபார்ம்லயும் எந்த ஜெண்டர்லயும் மாறாது. வெரி குட், நல்ல ஒரு இது கொடுத்துருக்கீங்க. Very good. அடுத்தது எக்ஸ்பிளனேஷன் டெஃபினேஷன் கொடுத்துருக்கீங்க. அடுத்தது வேற யாருக்கா ஏதாவது தெரியுமா இதை பத்தி? சரி, இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒரு வேர்டு சொன்னா அந்த வேர்டு சப்தமாகவோ தாத்துவாகவோ பல ரூபங்களாக உருமாறுகின்றன. பாக்குறோமா இல்லையா?
ம்.
இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், ஸ்ரீனிவாச அப்படின்னு நான் சொல்றேன். என்ன சொல்றேன்? ஸ்ரீனிவாச.
ஸ்ரீனிவாச.
ஆமா. இப்ப இந்த ஸ்ரீனிவாச அப்படின்னு சொன்ன உடனே உடனே சப்த விபக்திகள் வந்து அடடே இந்த வார்த்தையை ரொம்ப நன்னா மாத்த முடியுமே. ஸ்ரீனிவாசஹா, ஸ்ரீனிவாசௌ, ஸ்ரீனிவாசாஹா, ஸ்ரீனிவாசம், ஸ்ரீனிவாசௌ, ஸ்ரீனிவாசானு, இது மாதிரி 24 ரூபங்களும் கொடுத்துருது சம்போதன பிரதமாவோட சேர்த்து. ஆமாவா இல்லையா?
ம்.
ஆமா.
இது எல்லாம் சப்தங்கள்னு பேரு. ஓகேவா?
ம்.
ஆமா.
இந்த டாபிக் பேர் என்னது? சப்தங்கள்.
சப்தங்கள்.
சரியா? சரி, இத பார்த்த உடனே கச்ச அப்படின்னு ஒருத்தர் வந்தார்.
ம்.
கச்ச அப்படின்னு ஒருத்தர் வந்த உடனே சம்ஸ்கிருத வியாக்கரணம் கிராமர் பார்த்தது, ஓஹோ இவரை வச்சு நிறைய பண்ணலாமே. கச்சதி, கச்சதா, கச்சந்தி, கச்சசி, கச்சதா, கச்சத, கச்சாமி, கச்சாவஹா, கச்சாமஹா. ஒரு தாதுவை பண்ணி கொடுத்துருது.
ம்.
பாக்குறோமா இல்லையா?
ம்.
கரெக்டா இல்லையா? பாக்குறோமா இல்லையா?
பாக்குறோம்.
கரெக்ட்.
சரி, அப்போ சில வார்த்தைகள் சப்தமாக தன்னை உருமாத்திக்கிறது, சில வார்த்தைகள் தாத்துவாக உருமாறுகிறது. ஆமாவா இல்லையா?
ம்.
சப்தமாகவும் தாத்துவாகவும் எதுவாகவும் மாற முடியாத வார்த்தைகள், எப்போது ஒரே மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் அவ்யய பதங்கள்னு சொல்றோம். புரியுறதா?
ஓகே.
சரி,
தாத்துன்னா என்ன சொன்ன ஒரு அர்த்தம் மறுபடியும் சொல்லுங்க.
தாத்துனா கிரியாபதம் சுவாமி.
அச்சா,
சரி,
Root word.
கிரியாபதம்.
கிரியாபதம்னா என்ன அப்படின்னா ஆக்ஷன் வேர்ட்ஸ், வேர்ப்ஸ். சரியா?
Okay, verb verb verb. Okay
அதுதான் தாத்து. சரியா?
okay okay
சரி, இப்போ அத்ர அப்படின்ற ஒரு வேர்டு எடுத்துட்டேன். சரியா? அத்ரன்ற வேர்டு ஏதாவது ஒரு ரூபமா மாறுமா அப்படின்னா மாறவே மாறாது. புரியுறதா?
okay. அது எந்த சப்தமும் அதுல மாறாது.
சரி, ஆமா ஆமா, இது ஒரே வேர்டு அப்படியே இருக்கும்.
இதே இந்த ஒரு சப்தம் தான் அது.
இந்த ஒரு வேர்டு அப்படியே இருக்கும், எதுவாகவும் மாறாது. புரியுறதா?
புரியுது.
சரி சரி, ஒரு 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 தடவை நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். இப்போ இங்கே அப்படின்னு இருக்கு. அத்திர அப்படின்றதுக்கு என்ன மீனிங் கொடுத்துருக்கான்? இங்கே அப்படின்னு.
இங்கே.
இப்ப இங்கே, இந்த இங்கே அப்படின்றத வந்து ஒரு வேற்றுமை உருவோட சேர்ந்து சொல்லுங்க பாக்கலாம்.
ஸ்ரீனிவாசக அத்ர கச்சதி.
ஐ, நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன சொல்றீங்க? நான் இதை வச்சு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண சொல்லல ஹரிகரன் சுவாமி.
சாரி. ம் ம்
அத்திர அப்படின்றத வச்சுட்டு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண சொல்லல.
ஓகே ஜி.
அத்திர அப்படின்ற வேர்டை வச்சுட்டு இந்த 7 கேஸ் எண்டிங்ஸ் இருக்கா இல்லையா?
ஆமா.
அத்தோட ஏதாவது ஒரு வேர்டா போட்டா ஏதாவது மீனிங் வருதான்னு பாக்கலாமா? நீங்க பாக்கலாமா இல்லையா?
பண்ணலாமே.
நான் சொல்றது புரியுறதா?
இங்கே இல்லை, இங்கே இல்லை.
இல்ல, எனக்கு சரியா புரியல.
இப்ப நான் சொல்றேன்.
அத்திர ந.
வெயிட் வெயிட் வெயிட், நான் திருப்பி உங்களுக்கு புரியுற மாதிரி முதல்லன்னு சொல்றேன்.
ஆ.
சி, இப்போ நான் ஒரு வேர்டை உங்ககிட்ட சொல்றேன் சுவாமி. அந்த வேர்டை உங்களால என்ன, நான் ஒரு வேர்டு சொல்றேன், அந்த வேர்டை என்ன பண்ண முடியும்னு நீங்க சொல்லுங்க.
ஓகே.
சொல்ல முடியுமா உங்களால? இதை சொல்ல முடியும் இல்லையா?
சொல்ல முடியும்.
ஓகே.
சொல்ல முடியும். சரி, நான் ஹரிகர சுப்பிரமணியம் சுவாமிக்காக கொடுக்கக்கூடிய முதல் வேர்டு என்ன அப்படின்னா ராம அப்படின்னு கொடுத்தாச்சு. என்ன கொடுத்துட்டேன்?
ராம.
ராம.
ராம அப்படின்ன உடனே உடனே ஹரிகர சுப்பிரமணியம் சுவாமி நேரா போயிட்டு ஆஹா ராமன் ஒரு வேர்டு வந்துருது, மாத்திரா எல்லாமா ராம ராமோ ராமாஹா ராமம் ராமோ ராமானு இப்படின்னு மாத்துவாரா? இல்ல அந்த ராமன்ற வேர்டுக்கு என்ன மீனிங்னு பாப்பாரா? முதல்ல என்னது?
முதல்ல ஃபர்ஸ்ட் மீனிங் ராமன்னாக்க எதை?
அது பேரு, அது மீனிங் என்னன்னு பார்ப்போம்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் மீனிங் தான். சரி, ராம அப்படின்னு சொன்ன உடனே அங்க ராமரனுடைய உருவம் இருக்கு, அது ஒரு சிலையா இருக்கு, ஒரு போட்டோல இருக்கு, ஒரு சுவாமி சன்னதியில இருக்கு. பாக்குறார், ஓஹோ ராம ரமயதி இது ராமஹா. ரமயத்தினா அப்படியே பார்க்கும் போதே அப்படியே ஈர்க்கிறார், ரொம்ப பாக்குறதுக்கே அப்படியே சாந்த ஸ்வரூபியா இருக்கார். இது மாதிரி இருக்கிறவர் தான் ராமன்னு சொல்றோம். அந்த முகத்தை பாக்குறோம், அட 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 என்ன அழகு என்ன அழகு சொல்லிடுறோம். அப்போ ரமயதி இது ராமஹா. இது புரிஞ்சுதா?
ம்.
ஓகே.
சரி, இப்போ ஒன்ஸ் இந்த ராமன்ற வேர்டு கிடைச்ச உடனே ஹரிகர சுப்பிரமணியம் சுவாமிக்கு லட்டு தின்னா மாதிரி ஆயிடுது. அடடா, இதை வச்சு நான் 24 வார்த்தைகள் பண்றேன்னு சொல்லி என்ன பண்ணார்? ராம சப்தத்தை எடுத்து வச்சிருந்தார். ஏற்கனவே எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்திருக்காரு சுவாமி, இது என்ன ராம சப்தத்தை வச்சு என்னால பண்ண முடியும். என்ன பண்றார்? ராமக ராமோ ராமாஹா ராமம் ராமோ ராமானு ராமேண ராமாபியாம் ராமைஹி பண்ணி முடிச்சாச்சு. ஓகேவா?
ம்.
சரி சரி,
ஓகே,
முடிச்சாச்சா இல்லையா?
முடிச்சாச்சு.
ம்.
முடிச்சாச்சு. ஆமா.
சரி, அடுத்தது ரகுநாதன் சுவாமி கிட்ட நான் போறேன். சுவாமி, எப்படி அவருக்கு ஒரு சப்தம் கொடுத்தனோ உங்களுக்கு ஒரு சப்தம் கொடுக்குறேன் அப்படின்னு, உங்களுக்கு ஒரு தாத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பட்ட அப்படின்னு ஒரு தாத்து கொடுத்தேன். பட்டனா என்னது?
படிக்க.
படித்தல்.
படித்தல்.
பட்ட படி படித்தல்.
படித்தல். உடனே பாக்குறார், அடடே நல்ல ஒரு கிரியாபதமா இருக்கே, ஆக்ஷன் வேர்டா இருக்கே, இதை வச்சு இந்த past tense, present tense, future tense, ரைட்ல போலாம் லெப்ட்ல போலாம். உடனே எழுத ஆரம்பிக்கிறார். பட்டதி பட்டதா பட்டந்தி பட்டசி பட்டதா பட்டத பட்டாமி பட்டாவஹா பட்டாமா. எழுதுவீரா இல்லையா?
ஆமா.
ம்.
சரிங்க.
அப்போ ஒரு வேர்டை பாக்குறோம், அதனுடைய மீனிங்கை பாக்குறோம், அதை வச்சு என்ன பண்ண முடியும்னு யோசிக்கிறோம். அது ஒரு சப்ஜெக்ட், ஒரு பையனா இருக்கான், ஒரு பொருளா இருக்கு, ஒரு விருட்சமா இருக்கு, ஒரு மரமா இருக்கு, ஒரு செடியா இருக்கு, ஒரு பறவையா இருக்கு, விலங்கா இருக்கு, பூச்சியா இருக்கு, உடனே சப்தங்களா மாத்திடுறோம். ஓகேவா? புரியுறதா?
ம்.
புரியுது.
அதே மாதிரியே இன்னொரு பக்கம் ஒரு சப்தத்தை பாக்குறோம், அந்த வேர்டை உச்சாரணம் பண்ணும்போது தெரியுது, ஆஹா இது தூங்குறத பத்தி சொல்றது, இது சாப்பிடறத பத்தி சொல்றது, இது நடக்கிறத பத்தி சொல்றது, இது ஓடுறத பத்தி சொல்றது, இது எல்லாம் வந்து கிரியாபதங்களாச்சே, இதை வச்சு தாத்து ரூபங்கள் பண்ணலாம்னு ஒரு பக்கம் பண்றோம். கரெக்டா இல்லையா?
ம்.
ஆமா.
இப்ப இதை நம்ம பண்றோம்னா நம்ம பண்றோம்னு அர்த்தம் இல்ல, ஆல்ரெடி இதெல்லாம் பண்ணப்பட்டிருக்கு, பெரியவா இதெல்லாத்தையும் எழுதி வச்சுட்டா.
நம்ம புரிஞ்சுக்கிறோம், அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறோம்.
நம்ம இதை என்ன பண்றோம்? அதை புரிஞ்சுட்டு ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்கிறோம். ஆஹா, ராமன் உடனே ராம சப்தம், கிருஷ்ணன் உடனே கிருஷ்ண சப்தம், கச்சு அப்படின்னு உடனே கச்சு தாத்து, பட்டு அப்படின்னு உடனே பட்ட தாத்து பண்றோமா இல்லையா?
ம்.
ஆமா.
அதே மாதிரி இங்க அத்திரன்ற ஒரு வேர்டு வந்தாச்சு. இந்த அத்திரன்ற வேர்டை வச்சுட்டு நான் உங்களை சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண சொல்லல.
ம்.
இந்த அத்திரன்ற வேர்டை சப்தமாகவோ தாத்துவாகவோ உங்களால மாத்த முடியுமான்னு யோசிங்கோன்னு சொல்றேன்.
ம்.
அப்ப முதல்ல நீங்க என்ன பண்ணுவீங்க?
முடியாது, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன பண்ணுவீங்க உடனே? அத்திர, இது என்ன பெரிய விஷயம், முதல்ல எதுக்கா இருந்தாலும் வாத்தியார் என்ன சொல்லிருக்காரு, மீனிங்க முதல்ல பாடுறான்னு சொல்லிருக்காரு. நேரா பாக்குறோம். அத்திர அத்திர அப்படின்னா here, here அப்படின்னா இங்கு. இங்குன்னு வந்த உடனே என்னடா இது,
சரி, ஆப்பிள தோல் சீவி வைங்க, வரேன்.
என்ன பண்ணணுமா, யாரோ இதை பேசினா மாதிரி இருந்தது. சரி, சி அப்ப அத்திர அப்படின்றத பார்த்த உடனே நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், இதை சப்தமா கன்வெர்ட் பண்ணலாமான்னு பார்த்தா இங்கேன்னு இருக்கு, இங்கே, இரு இங்கே, பல இங்கே, இங்கையை, இரண்டு இங்கையை, பல இங்கையை, இதெல்லாம் வரவே வராது. அடடே முடியவே முடியாதுப்பா, இது ஏதோ இதுப்பா, இதை சப்தமா பண்ண முடியாது அப்படின்னு வச்சாச்சு. சரியா?
ம்.
உடனே அதே மாதிரி அந்த இங்கே அப்படின்றத வச்சு ஒருத்தர் தாத்துவா ஏதாவது இது பண்ண முடியுமான்னு பாக்குறார். பண்ண முடியுமா?
முடியாது, அதுவும் முடியாது,
முடியாது. புரியுறதா?
புரியுது.
அப்ப என்ன பண்ணா, சப்தமாவும் பண்ண முடியாது, தாத்துவாவும் பண்ண முடியாது, தன்னை எதுவாகவும் மாத்த முடியாது, தான் தானாக தான் இருக்கும், எந்த நேரமும் தானா தான் இருக்கும். இது மாதிரி பதங்களுக்கு அவ்விய பதங்கள்னு பேரு. இங்கிலீஷ்ல இன்டிக்ளைனபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவா?
இன்டிக்ளைனபிள்.
ஓகேவா? புரியுறதா?
ம்.
இன்டிக்ளைனபிள்னா தமிழ்ல என்ன அர்த்தம்?
மாற்ற முடியாது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
மாற்ற முடியாது.
இன்டிக்ளைனபிள்ஸ் அப்படின்னா மாற்ற இயலாதது, மாற்ற முடியாதது. இப்ப சொல்லுங்க, அவ்விய பதங்கள்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறீங்களா?
ம்.
புரியுறதா?
ம்.
இல்ல சுவாமி இப்பவும் புரியல, அவ்விய பதங்கள்லாம் நீங்க எங்கெங்கயோ போனீங்கோ, எனக்கு என்னமோ புரிஞ்ச மாதிரி தெரியல, நான் திருப்பி ஒரு தடவை சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன்.
புரியுறது ஜி, புரியுறது ஜி.
Very good very good very good very good.
புரியுது புரியுது.
Sivaraman Swami.
புரியுறது sir.
Very good very good. Malathima, Hariharan Swami, Lavanya, இது லாவண்யா மேடம்.
புரியுறது குருஜி.
புரியுறது ஜி.
Very good very good.
புரியுறது ஜி.
சுபாஷினிமா, சுபாஷினிமா.
கேக்குதா?
கேக்குறது.
புரியுது.
ஓகே, புரியுது. அப்போ இது அப்படியே வாசிச்சுட்டே வரலாம். முதல்ல ரகுநாதன் சுவாமி வாசிங்க பார்க்கலாம்.
அவ்யய பதானி அத்ர இங்கே ஹியர் ச இம் ந இல்லை அப்பி கூட சதா எப்பொழுதும் சர்வதா எப்போதும். சதா அண்ட் சர்வதானாலும் ரெண்டுக்கும் ஒரே மீனிங்கா?
ரெண்டும் ஒரே மீனிங் தான் சுவாமி.
சர்வதா அண்ட் சதா. ஓகே.
ஆமா.
அதாவது சில பேர் எழுதக்கூடியவா அவளுடைய கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி எழுதிப்பாளா?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
சர்வீதாவன்.
தத்ர அங்கே.
வெரி குட் வெரி குட், நல்லா வாசிங்க சுவாமி, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது 8ல இருந்து சுபாஷினிமா வாசிக்கணும். சுபாஷினிமா ரெடியா?
இது எனக்கு 6 என்ன சொன்னீங்க? எனக்கு நெட்ல கேக்கல.
எப்போதும்.
எப்போதும். சதாவாக.
சதா. இது முதல்ல சதா, அடுத்து சர்வதா.
சர்வதா. Okay okay.
சரி.
தத்ர ஓகே. 8ல இருந்து.
நீங்க இப்ப 8ல இருந்து வாசிங்கம்மா.
ஸ்வத்ர.
சர்வத்ர.
தத்ர.
தத்ர. எங்கும்.
தத்ரனா அங்கே.
சர்வத்ர இல்ல சார் அது?
எங்கும் இருக்கு. 8 தானே சொன்னேன் நீங்க?
சர்வத்திர தான் 8.
ஆமா, சர்வத்ர.
ஓகே. ரகுநாதன் சுவாமி 7 வரைக்கும் வாசிச்சிருக்காரா?
இல்ல, நான் வந்து 6 வரைக்கும் வாசிச்சேன்.
6 தான் வாசிச்சிருக்கேன். நீங்க 7ல இருந்து வாசிக்கணுமா?
7 வரைக்கும். 7 வரைக்கும் வாசிச்சாங்க.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். சுபாஷினிமா நீங்க இப்ப 7ல இருந்தே வாசிங்க.
ஓகே. தத்ர அங்கே. 8 வந்து ஸ்வத்ர.
சர்வத்ர.
சர்வத்ர எங்கும்.
சர்வத்ர எங்கும்.
பிராதக காலையில். சாயம் மாலையில்.
சாயம்
प्रातः.
பிராத்தஹ சாயம் பிராத்தஹ.
பிராத்தஹ சாயம் பிராத்தஹ காலையிலும் மாலையிலும்.
प्रातः.
பிரதிதீனம் தினந்தோறும்.
பிரதிதினம் தினம்தோறும். வெரி குட், நல்லா சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
ஜி கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்க.
தேங்க்யூமா, நல்லா வாசிங்கம்மா.
Thank you G.
தேங்க்யூமா, thank you. அடுத்தது லாவண்யாமா, நீங்க வாசிக்கிறீங்களா? நான் பேசுறது கேட்கலையா லாவண்யாமா?
கேட்கறது.
Very good, very good. சரி, விஜயலட்சுமிமா நீங்க வாசிக்கிறீங்களா?
வாசிக்கிறேன். ததா பிறகு. அதா பிறகு.
அது ததாவா ததக அப்படி சொல்லணுமா குருஜி?
ததஹ.
ததஹ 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 பிறகு.
ததக. ததக பிறகு. அதா பிறகு. அதக ஆகையினால்.
அதாவா அத்தவா?
அத்த.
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 அதக ஆகையினால். யதக ஏனெனில். அதக ஏவ ஆகையினால்தான். வா அல்லது. அதவா அல்லது. பர்ண ஆனால்.
பரம். பரம் ஆனால். வெரி குட், நல்லா வாசிங்க.
பரம் ஆனால்.
பரம் ஆனால். வெரி குட், நல்லா வாசிங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
இது எல்லாமே ரிப்பீட்டடா சிலது வருது, அது வந்து அந்த சென்டென்ஸ்க்கு ஏத்த மாதிரி மாறுமா?
ஆமா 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 ஆமா, correct.
Okay okay.
Very good, very good. Srinivasan Swami வாசிங்க பார்க்கலாம், 21ல இருந்து.
ஓகே சுவாமி. கிந்து ஆனால், பரந்து ஆனால்,
அத்திய.
அத்தியவாது. ஓகே, அத்திய.
அத்திய.
அத்திய இன்று, அத்யுனா, சாரி, அதுனா, அதுனா இப்பொழுது, இவ போல, ஏவ ஏவ மட்டும் தான்.
அதுனா. வெரி குட், நல்லா வாசிங்க சுவாமி, ஃபர்ஸ்ட் கிளாஸ். வெரி குட், வெரி குட், நல்லா வாசிங்க.
இது வந்து உ சுவாமி, இது கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க, எனக்கு புரியல. உ உ உ ஓ ஓஹோவா என்னது அது?
இல்ல.
கீழே வாங்க, ஸ்க்ரால் பண்ணுங்க கீழே ப்ளீஸ்.
இதோ ஒரே நிமிஷம்.
கீழே ஸ்க்ரால் பண்ணுங்க ப்ளீஸ். கீழே மேலையா?
ஒரே நிமிஷம், கீழே தான்.
ரொம்ப பெருசாயிடுச்சு. இதுதான் ரைட், கரெக்டா இருக்கு. இது வந்து சுவாமின், இது வந்து உச்சோஹோவா அது?
இல்ல.
இல்ல,
உச்சைஹி. உச்சைஹி.
உச்சைஹி, சாரி, I'm sorry. உச்சைஹி.
உச்சைஹி.
உச்சைஹி மேலே, ஏவம் இவ்வாறு, பிரயஹ பெரும்பாலும்,
பிராயஹ.
பிராயஹ பெரும்பாலும்.
வெரி குட், நல்லா வாசிங்க சுவாமி, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது மாலதிமா வாசிங்க பார்க்கலாம்.
வாசிக்கிறேன் குருஜி.
பூநக மறுபடியும்.
பூவா பூவா பூ.
பூ பூ பூநக மறுபடி புனக மறுபடியும் புனக மறுபடியும்.
புனஹ இல்ல, புனஹ.
புரதக முன்பு.
சனைஹி.
ஷனைஹி மெல்ல. சப்யக் நன்றாக.
சம்யக். இம் சம்.
சம்யக் சம்யக் நன்றாக. சத்யக உடனே.
வெரி குட், நல்லா வாசிங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது Harihara Subramaniam.
Thank you, Guruji.
தேங்க்யூமா. ஹரிஹர சுப்பிரமணியம் சுவாமி.
தவா ததா.
ஹரிஹர சுப்பிரமணியம் சுவாமி.
ஜி, வாசிக்கிறேன் ஜி.
35ல இருந்து வாசிக்கணும்.
ததா அப்போது. கதா எப்போது. குத்திர எப்படி, சாரி, குத்திர எங்கு. கதம் எப்படி. குதக எங்கிருந்து, ஏன். கிமர்த்தம் எதற்காக.
வெரி குட், நல்லா வாசிங்க.